Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து குட்டி பிள்ளைங்களுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு வெயிட் கெயின் ஃபுட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. ராகி முதல்ல பிள்ளைங்களுக்கு கால்சியம் எல்லா விட்டமின்ஸுமே இருக்குது. நான் நைட்டே ராகியை ஊற வச்சுக்கிறேன். அதில் வந்து ஒரு 4 பாதாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இனிப்புக்காக வந்து நான் டேட்ஸ் தான் எடுத்திருக்கேன். அதை ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நீங்கள் ஹாட் வாட்டரில் சோக் பண்ணி வச்சுருந்தாலே போதும். அதுக்கப்புறவு கொஞ்சமாக வந்து நம்ம கேரட் இருக்குல்ல, அது வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்கின்னு, கண்ணுக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு வந்து அவ்வளோ கலர் கொடுக்கும், அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. நம்ம சும்மா கொடுக்கும்போது பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சேர்த்து மிக்சியில் அரைச்சி நம்ம பாலாக எடுத்து கொடுக்கும்போது ஓகே, வெஜிடபிள்ஸ் போகும், ராகியில் உள்ள விட்டமின்ஸ் போகும், டேட்ஸில் உள்ள விட்டமின்ஸ் போகும். இதை வந்து நல்லா வந்து மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமா ஃபில்டர் பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். இதை ஃபில்டர் பண்ணாமல் பிள்ளைங்களுக்கு கொடுக்க முடியாது. இது வந்து பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, நம்மளும் குடிக்கலாம். குடிக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம இனி கீ எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து ஒரு 3 டைம்ஸ் இதை ஃபில்டர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் இப்போ ஒரு 6 month பிள்ளைங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா தண்ணியாகவே எடுத்துக்கலாம். இல்லை 1 இயர் பேபிக்கு மேலே ஆயிடுச்சுன்னு சொன்னாச்சுன்னா கொஞ்சம் திக்காக எடுத்தீங்கன்னா அது அவங்களுக்கு வந்து வேறு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். இது காய்க்கிறத வந்து நாங்கள் 4 பேருமே குடிப்போம். ஏன்னா விட 2 குட்டி பிள்ளைங்க, மொத்தம் 3 பிள்ளைங்க இருக்காங்களா, 3 பிள்ளைங்களும் குடிப்பாங்க, நானும் குடிப்பேன். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ ஹெல்த்தி. பிள்ளைங்களுக்காக செய்யும்போது நம்மளுக்கும் சேர்த்து செய்தால் கொஞ்சம் நம்மளோட ஹெல்த்துமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா அது குக் ஆகணும். ராஸ்மல் எல்லாம் போனதுக்கப்புறமா கொஞ்சம் கீ விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டேட்ஸ் போட இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் பனங்கற்கண்டு போடலாம். சளி பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்ல, அந்த டைம் நீங்கள் பனங்கற்கண்டு போட்டு கொடுத்தீங்கன்னா அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து வேறு எந்த ஃப்ளேவருமே அவங்களுக்கு தெரியாது. ரொம்ப டேஸ்ட்டாக குடிப்பாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.